இடமலைக்குடியில் காய்ச்சல் பாதித்த வயதான நபரை 6 கிலோமீட்டர் தூக்கி சென்று நடந்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். செவ்வாய்க்கிழமை காலைதான் சம்பவம். கூடலார்குடியை சேர்ந்த மலையப்பன் என்பவரை தான் மருத்துவமனைக்கு தூக்கி சென்றது. ஆனைக்குளம் வரைக்கும் தூக்கி சென்றும் அங்கிருந்து ஆம்புலன்ஸிலும் மாங்குளம் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆதிவாசி பஞ்சாயத்தான இடமலைக்குடியில் 28 உன்னதிகள் உள்ளன. சொசைட்டி குடியில் ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு வரும்போதும் கூடலார், மீன்குத்தி போன்ற பகுதிகளில் உள்ளவர்களுக்கு இங்கு வருவதற்கு நீண்ட தூரம் நடக்க வேண்டும். இதனால் தூர குறைவுள்ள மாங்குளம், ஆனைக்குளம் பகுதிகளுக்கு நோயாளிகளை கொண்டு செல்கின்றனர். ஆகஸ்ட் 23ஆம் தேதி கூடலார்குடியில் காய்ச்சல் பாதித்து 5 வயது சிறுவன் மரணமடைந்த சம்பவமும் ஏற்பட்டது. சிறுவனை எடுத்து காட்டு வழியாக நடந்து ஆனைக்குளத்திற்கு கொண்டு வந்த பின்பு அடிமாலி தாலுகா மருத்துவமனைக்கு கொண்டு வந்த போதும் உயிரை காப்பாற்ற முடியவில்லை. இந்த பகுதியிலிருந்து ஏராளமான நோயாளிகளை தொட்டில் கட்டிதான் பல கிலோமீட்டர்கள் சுமந்து சென்று மருத்துவமனைக்கு கொண்டு வருகின்றனர். மூணாறிலிருந்து சொசைட்டி குடி வரை மட்டுமே வாகன வசதி உள்ளது. ஆனால் சேதமடைந்துள்ள சாலையில் 4 வீல் டிரைவ் ஜீப்பில் மட்டுமே பயணம் செய்ய முடியும். சாலையின் கான்கிரீட் வேலைகள் முன்பே தொடங்கியிருந்த போதும் பாதி வழியில் அதுவும் நிறுத்தப்பட்டது. தூரப்பகுதிகளில் உள்ள உன்னதிகளுக்கு கால்நடையாக மட்டுமே செல்ல முடியும். News bureau, Munnar.